Nilagiri மாவட்டம் உதகையில் 19 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சமுதாய கழிப்பிடங்களில் போதிய மின் இணைப்பு, தண்ணீர் விநியோகம் இல்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதுகுறித்து நமது செய்தியாளர் ஜெகதீஷ் வழங்கிய தகவல்களை தற்போது நாம் பார்க்கலாம்.
சுற்றுலா நகரம் என்று அழைக்கக்கூடிய உதகை நகராட்சியில் பல்வேறு பகுதிகளில் வந்துட்டு உதகை நகராட்சி சார்பில் சமுதாய கழிப்பிடங்களானது கட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக மக்கள் அதிகம் கூடும் இடங்களாகவும் சுற்றுலா பயணிகள் அதிகம் கூடும் இடங்களான உதகை படகு இல்லம், பிங்கர் போஸ்ட், அரசு தாவரவியல் பூங்கா, மத்திய பேருந்து நிலையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த சமுதாய கழிப்பிடமானது கட்டப்பட்டுள்ளது. சுமார் 19 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இந்த கட்டிடங்கள் வந்து கட்டப்பட்டுள்ளது. ஆனால் தற்போது பல்வேறு பகுதிகளில் இந்த சமுதாய கழிப்பிடமானது பொதுமக்கள் தேவைகளுக்காக இந்த கழிப்பிடங்கள் திறக்கப்பட்டுள்ள நிலையில் போதிய மின் இணைப்பு வசதிகள் இல்லாததாலும் முறையான தண்ணீர் வசதி இல்லாததால் பெரும் இன்னல்களுக்கு பொதுமக்கள் ஆளாகி வருகின்றனர். குறிப்பாக இரவு நேரங்களில் பெண்கள் மற்றும் முதியவர்கள், சிறியவர்கள் வந்து பெரும் அவதி அடைந்து வருகின்றனர். மேலும் உதகை மத்திய பேருந்து நிலையம், படகு இல்லம், பிங்கர் போஸ்ட் உள்ளிட்ட பகுதிகளில் கட்டப்பட்டுள்ள சமுதாய கழிப்பிடங்களானது இதுநாள் வரை திறக்கப்படாமல் உள்ளதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் வந்துட்டு பெரும் இன்னல்களுக்கு ஆளாகி வருகின்றனர். இது குறித்து வந்து நகராட்சி நிர்வாகம் ஆணையாளரிடம் கேட்டபோது ஒப்பந்ததாரர் யாரும் இதை வந்து ஒப்பந்தம் எடுக்கவில்லை என்றும் ஒப்பந்தம் அளிக்கப்பட்டால் உடனடியாக இந்த கழிப்பிடங்கள் வந்து திறக்கப்படும் என தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த நகராட்சி நிர்வாகத்திற்கு இந்த கழிப்பிடங்கள் வந்து திறக்கப்பட்டாலே ஒரு வருவாய் என்பது கிடைக்கும். எனவே உடனடியாக இந்த சமுதாய கழிப்பிடங்களில் உள்ள மின் இணைப்புகளை சரி செய்து தர வேண்டும் எனவும் தண்ணீர் தேவைகளை பூர்த்தி செய்து தர வேண்டும் எனவும் கட்டி முடிக்கப்பட்டு சும்மாக உள்ள கழிப்பிடங்களை உடனடியாக திறக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே உள்ளூர் மக்களின் கோரிக்கையாக உள்ளது. Tamil Janam செய்திகளுக்காக உதகையிலிருந்து ஜெகதீஷ்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.